Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம காலையில் எழுந்ததும் இந்த மந்திரத்தை 21 முறை 21 நாள் சொல்லி பாருங்க. உங்கள் பேச்சை அனைவரும் கேட்பார்கள், செல்வம் புகழ் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். காலையில் எழுந்ததும் நம்ம எதை செய்தாலும் அது பல மடங்கு நம்மளுக்கு சக்தியையும் நன்மையையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் இந்த மந்திர உச்சாடனங்கள் நீங்கள் காலையில் செய்து பாருங்கள். எழுந்ததும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் கண்டிப்பாக உயரும். நீங்கள் என்ன சொன்னாலும் இதுவரை மறுத்து பேசிய அனைவரும் நீங்கள் சொல்வதை கேட்க ஆரம்பிப்பார்கள். அந்த மகாலட்சுமியின் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கின்றீர்களோ அதுவும் விரைவிலேயே நடக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். எப்படி சொல்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்ததும் 21 முறை 21 நாள் சொன்னாலே போதும், மிகப்பெரிய ஆச்சரியமான நன்மைகள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதுவரை என்னெல்லாம் எதிர்பார்த்து காத்து கிடக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அந்த பீஜ மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்தவுடன் சொல்லணும். அதாவது எழுந்ததும் நம்ம ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும், பூஜை செய்து சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. காலையில் எழுந்ததும் முகம் கை கால்லாம் கழுவிட்டு நீங்கள் தாராளமாக இதை சொல்லலாம். பொதுவாகவே காலையில் எழுந்ததும் நம்ம என்ன செய்கிறோமோ அது அந்த நாளை சிறப்புடையதாக ஆக்கும். நல்ல விஷயம் செஞ்சோம் அப்படின்னா நல்லது நடக்கும். இல்லை எழுந்ததுமே ஒரு சிலர்லாம் கோவப்படுவாங்க, திட்டிக்கிட்டு இருப்பாங்க, சண்டை போடுவாங்க. அப்படிலாம் இருந்தீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே நம்மளுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த காலையில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய அந்த வாழ்க்கையின் தத்துவமே இருக்கின்றது. அதனால் நீங்கள் காலையில் எழுந்ததும் இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மந்திரங்களை, அந்த பூஜைகளை, கடவுளை தரிசிக்கும் பொழுது, இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையே அமைதியாக அந்த நீங்கள் நினைத்தது அனைத்துமே தானாக நடைபெறும். இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் அந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நெகட்டிவ் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். இந்த மாதிரி அற்புதம் வாய்ந்த அந்த பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பீஜ மந்திரம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஶ்ரீம், ஓம் ஶ்ரீம். இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 21 முறை சொல்லணும். அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, அப்படியே சும்மா எந்திரிச்சு முகம் கை கால் கழுவிட்டு சொல்லக்கூடாது. ஒரு டம்ளரோ ஒரு கிளாஸ் ஒரு செம்புலையோ தண்ணீர் வச்சு சுத்தமான குடிக்கின்ற தண்ணீரை வைத்து அந்த நீங்கள் எந்திரித்ததும் கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த தண்ணீரை மட மட மடன்னு குடிச்சிருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணீர்னால் அதை ஃபுல்லாக குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை 21 முறை நீங்கள் சொல்ல வேண்டும்.
இந்த மாதிரி நீங்கள் 21 நாள் சொல்லிக்கிட்டு வாங்க. காலையில் எழுந்ததும் அந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை குடிச்சிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. இதை சொல்ல சொல்ல உங்களுக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகரிக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் வந்து அதிகரிக்கும். நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்குள் தோன்றும். எல்லாமே வந்து சாதாரணமாக, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெரிய பிரச்சனைகள் கூட ஒரு சின்ன விஷயமாக உங்களுக்கு தோன்ற ஆரம்பித்துவிடும். அந்த லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி தேவி உங்கள் நாவில் எழுந்தருளி உங்களுக்கு புகழையும் செல்வாக்கையும் அடுத்தவரிடம் மதிப்பு மரியாதையையும் ஏற்படுத்துவாள். உங்கள் சொல் கேட்காதவர்கள் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரும்பொழுது அவங்க உங்கள் பேச்சையே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ உங்கள் குழந்தைகளே இருக்காங்க, உங்கள் வீட்டில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடையாது, உங்கள் பிள்ளைங்க வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அல்லது வெளியில் வேலை பார்க்குற இடத்துல உங்களை வந்து எல்லோருமே வந்து ஒரு மாதிரி அந்த தரக்குறைவாக நடத்துகின்றார்கள், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்ல முறையில் வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் சொல்வாக்கும் செல்வாக்கும் அடுத்தவரிடம் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். உங்கள் குடும்பத்திலேயே உங்களுக்கு மிகுந்த மதிப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஓம் ஶ்ரீம் அப்படின்ற பீஜ மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு மகா சக்தி இருக்கின்றது. எண்ணிலடங்கா நன்மைகள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஏற்படும். அது மட்டுமல்லாமல் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் ஆற்றல்கள் அனைத்தையும் அதை வந்து வெளியேற்றி உங்கள் உடம்புக்குள்ளேயே ஒரு மேஜிக்கை வந்து நிகழ்த்தும். எல்லாமே பாசிட்டிவ் எண்ணங்களும் பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்கள் உடம்புக்குள்ளேயே அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் வந்து எல்லா முடிவுகளையும் தெளிவாகவும் தைரியமாகவும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தியை உங்களுக்குள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அற்புதமான மந்திரம். கண்டிப்பாக இதை காலையில் எழுந்ததும் தான் நீங்கள் வந்து சொல்லணும். அப்போ தான் அந்த ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே வந்து கிடைக்கும். அதுவும் அந்த தண்ணீரை அருந்தி விட்டு நீங்கள் வந்து இதை வந்து சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மேஜிக்கை இந்த மந்திரம் வந்து செய்து கொடுக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.